ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து மூத்த ராஜயோகினி ராஜயோகிகள் தன்னுடைய அலௌகிக கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அவர்கள் எப்படி சாகார பாபாவிடம் எப்படி அவர்கள் இருந்தார்கள், சிவபாபா பிரம்மா பாபா உடலில் வந்து எப்படி அனுபவம் செய்தார்கள் அப்படின்னு நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஏன் பார்க்கிறோம்? இன்றளவும் சரி பிராமண குழந்தைகள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள், புது புது குழந்தைகள். அவர்கள் சாகார பாபாவை யார் என்று தெரியாது. சிவபாபா எப்படி பிரம்மா பாபா உடலை பயன்படுத்தி எப்படி இந்த ஞானத்தை சொன்னார் அப்படின்னு தெரியாது. அதனால இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்று நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பிரம்மகுமார் பூரி சகோதரர். பூரி சகோதரர் என்பது யார் தெரியுமா? இப்பொழுது இருக்கக்கூடிய டில்லி O R C இன்சார்ஜினுடைய ஆஷா சகோதரனுடைய லௌகிக தந்தை. இவர் பெங்களூரு பெங்களூரில் ஏற்கனவே இருந்தார். அவர் என்ன சொல்ல போகிறார், அவர் தன்னுடைய அலௌகிகத்தை எப்படி நம்மிடம் சொல்ல போகிறார் அப்படின்னு நாம் கேட்கலாமா? பிரம்மகுமார் பூரி சகோதரர், நம்முடைய ஆஷா சகோதரனுடைய லௌகிக தந்தை. இவர் வந்து சொல்கின்றார், இருபத்தி ஐந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அன்று மாலை என்னுடைய லௌகிக மாமாவுடைய மகன் என்னிடம் வந்து சொன்னார், வாருங்கள் வாருங்கள், இங்கு பிரம்மா குமாரி சகோதரிகள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார் அவர், என்னுடைய மாமனுடைய மகன். இப்படி சொல்லியிருக்கக்கூடிய வேலையில நாங்கள் இருவரும் அங்கே சென்றோம். ஆனால் ஞானம் கேட்கக்கூடிய எண்ணம் எனக்கு இல்லை. பிறகு திலக் நகரம் ஹர் விலாஸ் ராய் அவர்கள் ஒரு சிறிய அறையை சகோதரர்களுக்கு கொடுத்திருந்தார். திலக் நகர் இருக்குது பெங்களூர்ல. ஹர் விலாஸ் ராய் அவர் ஒரு சிறிய அறையை சகோதரர்களுக்கு கொடுத்திருந்தார். அங்குதான் வகுப்பு நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் அங்கு போய் சேர்ந்த பொழுது அங்கே யார் யார் தெரியுமா இருந்தது? ஆத்ம மோகினி, அதாவது கங்கேதாரி அவர்கள் எங்களை அமர வைத்தார்கள். நன்றாக கவனமா கேளுங்கள். ஆத்ம மோகினி கங்கேதாரி எப்படி மனிதனிலிருந்து தேவதா ஆவதற்காக அந்த தெய்வீக குணங்களை தாரணை செய்வதற்கான தன்னுடைய வாழ்க்கையை தலை சிறந்ததாக ஆக்குவதற்காக அப்படி என்று இந்த பிரம்மா குமாரிகளுடைய இயக்கத்தினுடைய லட்சியத்தினை எங்களுக்கு சொன்னார். இப்படியாக நீங்கள் மனிதர்களை தேவதையாக்க முடியுமா அப்படின்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள் இப்படி சொல்லு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நாங்கள் என்ன சொல்கின்றோமா, வாருங்கள், அவ்வாறே நீங்கள் தன்னை மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும். இப்படியாக நாங்கள் சகோதரர்கள் இருவரும் கிண்டல் செய்துவிட்டு அவரவர் வீட்டிற்கு வந்து விட்டோம். சாப்பிட்டு விட்டு நாங்கள் தூங்கிவிட்டோம் அப்படின்று பிரம்மகுமார் பூரி சகோதரர் டெல்லி, அதாவது டெல்லி ஆஷா சகோதரனுடைய லௌகிக தந்தை சொல்கின்றார். இப்படியாக திடீரென்று அமிர்த வேளையில் என்னுடைய அறையில் மிகவும் தேஜோமயமான பிரகாசம் தெரிய வந்தது. நான் கனவில் இல்லை, விழிப்புணர்வு நிலையிலே இருந்தேன் அப்படின்று சொன்னார். அதாவது ஒளிக்குள் வயதான பாபாவை நான் பார்த்தேன். அவருடைய கையில் ஒரு கவர் இருந்தது. அதில் வந்து தங்க நிற எழுத்துக்களில் ஏதோ எழுதப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னார். அப்போ பாபா சொன்னார். என்ன சொன்னார்? மகனே, உங்களுடைய பெயரை சிவபாபாவிடம் நான் அனுப்பிவிட்டேன். அந்த சமயத்தில் எனக்கு அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவங்கள் ஆகி கொண்டு இருந்தது அப்படின்று தன்னுடைய அலௌகிக கதையை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். அந்த காட்சி முடிந்தது. நான் தூங்குவதற்கான முயற்சி செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் அந்த தூக்கத்தினுடைய பெயர் அடையாளம் கூட எனக்கு இல்லை. பிறகு நான் எழுந்தேன், குளித்தேன். அதற்கு பிறகு ஆசிரமம் போகலாம் அப்படின்று நான் யோசித்தேன். நான் ஆசிரமத்தினுடைய பக்கம் சென்றேன். அங்கு சென்று கதவினை நான் தட்டினேன். அப்போ சகோதரி, வெளியில் அமருங்கள், சிறிது நேரத்தில் நாங்கள் திறக்கிறோம் அப்படி என சொன்னார்கள். அப்போ எனக்கு என்னுடைய மனதில் நிறைய குழப்பங்கள் இருந்தன. அதனால் நான் நேரத்திற்கு முன்னதாக போய் சேர்ந்திருந்தேன் அந்த சமயத்துல.
சிறிது நேரத்திற்கு பிறகு கதவு திறந்தது. கதவு திறந்தவுடன் சகோதரியிடம் முதல் கேள்வி நான் கேட்டேன், உங்களுடைய குரு யார் அப்படி என்று. அதற்கு சகோதரி சொன்னார், எங்களுடைய குரு என்று யாருமே இல்லை, எங்களுக்கு எங்கள் தந்தை இருக்கின்றார். இப்படியாக பேசி இருக்க கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய வேலையில என்னுடைய பார்வை அந்த சுவற்றில் மாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த படத்தின் மீது பட்டவுடன் என்னுடைய மகிழ்ச்சிக்கு அளவில்லாமல் போயிற்று. இதே பாபாவை நான் காலையில் மூன்று மணிக்கு நான் சந்தித்தேன். அவர் உங்களுடைய பெயரை சிவபாபாவிடம் அனுப்பிவிட்டேன் அப்படின்னு அந்த சகோதரிகளை நான் சொன்னேன். அதற்கு அந்த சகோதரி, நீங்கள் அதே கல்ப முந்தைய பாபாவுடைய குழந்தையாவீர்கள் அப்படின்னு சொன்னார். அப்ப கல்ப அப்படி என்பது என்ன? ஐயாயிரம் வருடம். உங்களை பாபா தன்னுடையவராக ஆக்கிவிட்டார் அப்படி என்று சொன்னார். இப்படியாக என்னுடைய மனதில் அடிக்கடி இவர் என்னை பார்த்தது கூட இல்லை, இவர் சுயம் என்னிடம் வந்து உங்களுடைய பெயர் சிவபாபாவிடம் அனுப்பிவிட்டேன் அப்படி என்றாரே, இப்படி என்ற யோசிப்பிலேயே நான் இருந்தது. அதற்கு பிறகு காலை சரி மாலையும் சென்று முழு கோர்ஸ் நான் எடுத்துக்கொண்டேன். அது மட்டுமில்லாமல் தினமும் நான் வகுப்பிற்கு போக ஆரம்பித்தேன் அப்படி என்று தன்னுடைய அலௌகிக கதையை பூரி சகோதரர், அதாவது ஆஷா சகோதரனுடைய லௌகிக தந்தை நம்மிடம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். ஒரு நாள் கூட நான் தவறு விட்டதே கிடையாது. என்னுடைய லௌகிக்க வாழ்க்கையில் என்னவெல்லாம் பழைய பழக்க வழக்கங்கள் இருந்தனவோ அவை அனைத்து எளிதாக விடுபட்டு விட்டது அப்படின்றோ சொல்லிக் கொண்டிருக்கின்றார். என்னுடைய லௌகிக குடும்பத்தினர் ராதா சுவாமி மடத்திற்கு சென்று கொண்டிருந்தார்கள். ராதா சுவாமி மடத்திற்கு எனக்கு கூட குருஜி மூலமாக மந்திரம் கிடைத்திருந்தது. அவர் எனக்கு என்னுடைய பழைய பழக்க வழக்கங்களாகிய பீடு, சிகரெட்டு, மதுவினை விடுவதற்காக கூறியிருந்தார். ஆனால் நான் ஒரு பழக்கத்தை கூட விட முடியவில்லை அப்படி சொல்கின்றார். என்னுடைய வீட்டில் மாமிச உணவு கூட சமைக்கப்பட்டு கொண்டிருந்தது.
நான் வீட்டில் உள்ளவர்களிடம் நான் ஹோமியோபதி மருந்து எடுத்துக் கொண்டிருக்கின்றேன், அதனால் இந்த அனைத்து விஷயங்களிலிருந்தும் பத்தியம் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகு ஒரு நாள் கூட மாமிசம் வீட்டில் சமைக்கப்படவில்லை. ஆனால் சில தினங்களுக்கு பிறகு இவர் தினமும் காலையில் பிரம்மகுமாரிகளிடம் செல்கின்றார். அவர்கள் கண்டிப்பாக ஏதோ மந்திரம் போட்டிருக்கின்றார்கள் அப்படி என்று வீட்டில் உள்ளவர்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்தது. ஏனென்றால் குரு கூறிய பிறகும் கூட எதையும் விடாதவர் அங்கு செல்வதனால் முதல் நாளிலிருந்தே அனைத்து விட்டு விட்டாரே அப்படி என்று லௌகிகத்திலுடைய, அதாவது வீட்டில் உள்ளவர்கள் சந்தேகம் வர ஆரம்பித்தது. இப்படியாக தன்னுடைய லௌகிக கதையை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்படியாக கடைசியாக அந்த நாளும் வந்தது. என்னுடைய மனைவியும் என்னோடு வர ஆரம்பித்தார்கள். இப்படி என்று தன்னுடைய அளவு கதையை நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இங்கே இவர்களுடைய முதல் தாரணாவே தெரியுமா எது? தூய்மைதான். அதுதான் எனக்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்தது. ஒருவேளை ஒருவேளை நான் தூய்மையாக இருக்கவில்லையாயின் தாரணை கூட ஏற்படாது. அது மட்டுமில்லாமல் பிரபு சந்திப்பு கூட ஏற்படாது. அது மட்டுமல்லாமல் யோகாவும் வராது. நான் தூய்மையாக இருக்க ஆரம்பித்தேன். ஆனால் என்னுடைய மனைவிக்கு லௌகீக சம்பந்திகள் தலைகீழாக பேசி என்னுடைய மனைவியை அலைகடித்து விட்டார்கள். அவள் என்னுடைய ஒரு வார்த்தை கூட மதிக்கவில்லை. இந்த காரணத்தினால் ஒரு நாள் வீட்டில் மிகப்பெரிய சண்டையை ஏற்பட்டு விட்டது அப்படி என்று தன்னுடைய லௌகிக கதையை சரி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் என்னுடைய ஆரம்பத்தினுடைய பெருமிதம் மிகவும் அதிசயம் அதிகமாக இருந்தது. என்ன பெருமிதம்? அது என்னவென்றால், எது அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன். எனக்கு எது விருப்பமோ அது கிடைத்து விட்டது. மனைவிக்கு என்ன தெரியும்? இப்படியாக எனக்கு என்ன கிடைத்தது என்று சொல்ல முடியும்? நான் அவளிடம், பாருங்கள் நிர்மலா அப்படி என்று தினம் தினம் சண்டை போடுவது நன்றாக இல்லை. அவருடைய மனைவி பேர் வந்து நிர்மலா.
இப்படியாக தினம் தினம் சண்டை போடுவது நன்றாக இல்லை. நீ ஒரு நாள் நீ வந்து பார், ஒரு வேளை உங்களுக்கு ஏதேனும் தவறாக பட்டால் நான் உறுதி தருகிறேன் அப்படின்று. நானும் செல்வதை விட்டு விடுவேன் அப்படின்று சொல்லிவிட்டேன் என்னுடைய மனைவி நிர்மலா அவர்களிடம். இந்த விதமாக ஒரு வருடம் கடந்து விட்டது. ஏனென்றால் அதாவது என் மனைவியினுடைய புத்தியில் அதாவது சகோதரிகள் கர்மா போட்டு வசமாகி விடுகின்றார்கள் என்று தவறான விஷயங்களை நிரப்பியிருந்தார்கள். அந்த மந்திரம் போட்டு எப்படி பார்வையோ அப்படி உலகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு நாள் நான் என்னுடைய முடிவை சொல்லிவிட்டேன். அது என்னவென்றால், நான் உங்களை அதாவது மனைவியை கூட விட்டு விடுவேன், ஆனால் ஆசிரமம் செல்வதை விட மாட்டேன் அப்படின்று கூறிவிட்டேன். கடைசியில் அந்த நாள் வந்தது. என்னுடன் அவரும் ஆசிரமத்திற்கு வந்தார். அந்த சமயத்தில் அங்கே கங்கேதாதி யோகம் செய்வித்துக் கொண்டிருந்தார். என்னுடைய யுகல் மனைவியினுடைய பார்வை கங்கேதாதி அவர்கள் மீது சென்றது. அவர் மூலமாக துர்கையினுடைய காட்சி அவளுக்கு ஏற்பட்டு விட்டது. அவர் நினைத்தார், அவர் மூலமாகவே என்ன காட்சி கிடைத்தது? துர்கையினுடைய காட்சி அவருக்கு ஏற்பட்டது. அவர் மனதிற்குள்ளாவே தன்னைத்தானே தாழ்வாக நினைக்க ஆரம்பித்தார். ஆனால் இவர்களோ தூய்மையான தேவிகள், நான் இவர்களை பற்றி தவறாக நினைத்து இருந்தேன் அப்படி என்று கூற ஆரம்பித்த ஆரம்பித்தார். அதற்கு பிறகு நிர்மலாவும் தினமும் என்னோடு வகுப்பிற்கு வர ஆரம்பித்தார். அதற்கு பிறகு முழு குடும்பமும் இந்த ஞானத்தில் நடக்க ஆரம்பித்தது. எந்த பாபா இந்த சகோதரிகளை இவ்வளவு தலை சிறந்ததாக ஆக்கினாரோ, அது மட்டுமின்றி எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டாரே, ஏன் அவர் என்று சென்று சந்திக்க கூடாது அப்படின்று எனக்கு மனதில் இந்த விருப்பம் இருந்தது. ஆனால் இங்கேயே என்ன இருக்கிறது? முக்கியமாக நியமங்கள் இருக்கிறது. சாதாரண நியமங்கள் கிடையாது, கடுமையான நியமங்கள். எதுவரை ஒரு வருட தூய்மையாக இருக்கவில்லையோ அதுவரை மதுபன் செல்வதற்கான அனுமதி கிடைப்பதில்லை. ஆனால் மதுபன் செல்வது அப்படி என்று ஈசி விஷயம் கிடையாது அந்த காலத்தில். இப்பொழுது பாருங்கள், ஏழு நாள் கோர்ஸ் இல்லாமலே கூட சென்று விடுகின்றார்கள். அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்று இந்த ஆடியோவை கேட்பவர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய அன்பர்களுக்கோ யாரெல்லாம் மதுபன் செல்கின்றார்களோ இந்த எச்சரிக்கை அவர்களுக்கு தர வேண்டும். ஒரு வருடம் தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அங்கே மதுபனுக்கு போக வேண்டும். ஏன் அது மட்டும் கிடையாது, மதுபன் என்பது என்ன? நம்முடைய சென்டர், நம்முடைய சப்சோன், நம்முடைய கீதா பாட்ஸ்ல எல்லாம் மதுபன் தான். அது உள்ள கால வைக்குவது என்றாலும் கூட தூய்மையாக இருந்து தான் உள்ள போக வேண்டும். இப்படியாக பூரி சகோதரர் நம்மிடம் அனுபவத்தை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில காலையில் வகுப்பில் கங்கேதாதி அவர்கள், அதாவது பாபா கான்பூர் செல்கிறார் அப்படின்னு தெரிவித்தார். நான் மனதிற்குள்ளாகவே மிக மகிழ்ச்சி அடைந்து விட்டேன். பாபா என் மனதின் பேச்சை கேட்டு விட்டார் போல. நாங்கள் பாபாவை சந்திக்க கான்பூர் சென்று சென்று அடைந்தோம். அங்கே நாங்கள் வகுப்பில் அமர்ந்திருந்தோம். அப்போ அப்போ பாபா வகுப்பினுடைய ஹாலில் நுழைந்தார். அப்படி நுழைந்திருக்கும் பொழுது நான் பார்த்து கொண்டே இருந்தேன். உயரமான வெள்ளையாடை அணிந்து தேஜோமய முகமாக இருந்து கண்களில் ஒளி பொழிந்து கொண்டிருந்தது. அந்த நாங்கள் அந்த உருவத்தை பார்த்தோம். பிரம்மபாபா பத்தி பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார். தெய்வீக சக்தியினால் நிறைந்த இது போன்ற ஒரு மனிதரை இதுவரை நான் பார்த்ததில்லை. புது குழந்தைகளை கேளுங்கள், எப்படி இருந்தது அவருடைய உயரமாகவும், கிட்டத்தட்ட ஆறு அடி இருப்பார். வெள்ளை ஆடை அணிந்து தேஜோமயமான முகம், கண்களில் ஒளி பொழிந்து கொண்டிருந்தது. அதுவும் எப்படி தெய்வீக சக்தியினால் நிறைந்த இது போன்ற ஒரு மனிதரை இதுவரை நான் பார்த்ததில்லை அப்படின்று பூரி சகோதரன் நம்மிடம் பகிர்ந்து கொள்கின்றார். பாபா கதியில் அமர்ந்தவுடன் ஆள் முழுவதும் அமைதி நிறைந்து விட்டது. அப்போ பாபா அனைவருக்கும் திருஷ்டி கொடுக்க ஆரம்பித்தார், எல்லோருக்கும் சரி. அப்போ என் மீது திருஷ்டி பட்டவுடன் என்னுடைய கண்களிலிருந்து ஒளியே ஒளியாக வெளிப்பட்டு கொண்டிருப்பதாக எனக்கு தோன்றியது. அப்படியும் பாபா முதல் வார்த்தையாக உச்சரித்தார். என்ன உச்சரித்தார்? இனிய குழந்தைகளே, மனதினை தொட்டு விட்டது அந்த வார்த்தைகள். பிறகு முரளி ஆரம்பித்து விட்டது. முரளிக்கு பிறகு பாபா அறைக்குள் சென்று விட்டார். அங்கே சகோதரி சில சகோதர சகோதரிகளுக்கு ஜாடை காண்பித்தார். நானும் அப்பொழுது அறைக்கு சென்றேன். நான் பாபாவுடைய மடிக்கு சென்று விட்டேன். அது மட்டுமின்றி என்னுடைய தேகத்தையே மறந்து விட்டேன். நான் எங்கு இருக்கின்றேன் என்பதை கூட நான் மறந்து விட்டேன்.
பாபாவிடமிருந்து கிடைத்த அந்த அலௌகிக சுகம் அதனை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் பூரி சகோதரன் நம்மிடம். அதனால சாகார பாபாவுடைய அன்பு வளர்ப்பினை எனக்கு ஒருபொழுதும் மறக்க முடியாது. அதன் மூலம் அனைத்து சம்பந்தங்களுடைய தெய்வீக சுகம் எனக்கு கிடைத்தது. அம்மா, அப்பா, சொந்தம், பந்தங்கள், நண்பர்களுடைய சம்பந்தங்கள், அந்த சுகத்தினை அந்த தெய்வீக சக்தினால் கிடைக்கப்பெற்றிருக்கின்றேன். இப்படியாக என்னுடைய நம்பிக்கை ஒரேடியாக திடமா ஆகிவிட்டது அப்படின்று பூரி சகோதரன் நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். யோசியுங்கள், உலகத்தினர் அதாவது கடவுளுடைய அந்த ஒரு கடவுளுடைய காட்சிக்காக எவ்வளவு துடிக்கின்றார்கள். நான் அவருடைய மடியில் அமர்ந்திருக்கிறேன் என பாபா சொல்லுவார். பாபாவுடைய பார்வையில் அனைத்து குழந்தைகளுமே சமம் சமம். பாபாவோ ஏழை பங்காளன் என பாபா சொல்லுவார். இவ்வளவு அன்பு யார் செய்வார் என என்னுடைய மனதிலிருந்து வெளிக்கொண்டு வந்திருந்தது அந்த சமயத்தில். எவ்வளவு பாருங்கள், எவ்வளவு அலௌகிக சுகம் பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தையில் அவ்வளவு லட்சியம் மதிக்க முடியதாக இருக்கின்றது. இப்படியாக என்னுடைய லௌகிகத்தில் நான் அதாவது மயூர் ஆலையில் தொழிலாளர் அதிகாரியாக இருந்தேன். நான் ஒரு தொழிலாளியை வெளியேற்றி விட்டேன். அதனால் அவர் கோபத்தில் வந்து அதாவது உன்னை நான் கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொன்னார். யார? பூரி சகோதரரை. எனக்கு இது தெரிய வந்த பொழுது நான் என்ன செய்தேன் தெரியுமா? நான் கங்கே தாதியிடம் சென்று இன்று நடந்த பிரச்சனையை சொல்லி இப்படி நடக்க போவதாக கூறினேன். தாதி அதுக்கு உடனே சொன்னார், கங்கே தாதி. தாதி உடனேயே பாபாவிற்கு பூரி சகோதரரை இன்று ஒரு தொழிலாளி கொலை செய்வதாக கூறியுள்ளார் என போன் செய்தார். அப்பொழுது பாபா மகனிடம் சொல்லுங்கள், எதுவும் ஆகாது. பிரம்ம பாபா சொல்றார், கவலையற்று இருக்கலாம் அப்படி என்றார். நான் ஆலையிலிருந்து வெளியே வந்த பொழுது அவர் ஆலை வாசலில் நின்று கொண்டிருந்தார், என்னை கொலை செய்வதற்காக. ஆனால் பாபாவுடைய மாயாஜலத்தை பாருங்கள், அவர் உடனடியாக என்னுடைய காலில் விழுந்து விட்டார். மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தார். எனக்கு கணக்கு தீர்த்து விடுங்கள் அப்படி என்று சொன்னார் அவர். இந்த விதமாக சாகாரத்தில் தூரமாக இருந்தாலும் பாபாவுடைய குழந்தைகளுடைய பாதுகாப்பு செய்தார்.
பாபாவை பற்றி என்ன வர்ணிப்பது, எதை விடுவது புரிய மாட்டேன் என்கிறது. ஆனால் இவ்வளவு சொல்வேன், சாகார பாபா ஒருவரே, அவரை போன்று வேறு யாரும் இந்த உலகத்தில் இதுவரை இருக்கவில்லை. அது இப்பொழுதும் இல்லை, அது ஒருபொழுது இருக்க போவதும் இல்லை. எப்படி வர்ணிக்கிறார் பாருங்கள் பூரி சகோதரர். இப்படியாக நம்முடைய ஆன்மீக சகோதரர் டெல்லி ஓஆர்சியினுடைய இப்பொழுது டைரக்டராக இருக்கக்கூடிய ஆஷா தீதியினுடைய லௌகிக தந்தை பூரி சகோதரர் நம்மிடம் எப்படி லௌகிகத்திலிருந்து பீடி சிகரெட் எல்லாம் பிடிச்சிருந்தாலும் தன்னுடைய ஒரே நாள் இவரை பார்வை பார்த்ததும் எல்லாத்தையும் விட்டு விட்டார், தூய்மையாக இருக்க ஆரம்பித்தார். இப்படியாக தன்னுடைய அலௌகிக கதையை கூறி நாம் கேட்கும் பொழுது எவ்வளவு வைராக்கியம் வரும். இதை கேட்கும் பொழுது பாருங்கள், பாபா எவ்வளவு ஒரு குழந்தை உருவாவதற்காக எவ்வளவு உழைக்கின்றார் பாருங்கள். இதுதான் அதிசயம், அதிசயம். பார்ப்போம், நாளைக்கு வேறொரு மூத்த ராஜயோகி நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து மூத்த ராஜயோகினி ராஜயோகிகள் தன்னுடைய அலௌகிக கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அவர்கள் எப்படி சாகார பாபாவிடம் எப்படி அவர்கள் இருந்தார்கள், சிவபாபா பிரம்மா பாபா உடலில் வந்து எப்படி அனுபவம் செய்தார்கள் அப்படின்னு நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஏன் பார்க்கிறோம்? இன்றளவும் சரி பிராமண குழந்தைகள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள், புது புது குழந்தைகள். அவர்கள் சாகார பாபாவை யார் என்று தெரியாது. சிவபாபா எப்படி பிரம்மா பாபா உடலை பயன்படுத்தி எப்படி இந்த ஞானத்தை சொன்னார் அப்படின்னு தெரியாது. அதனால இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்று நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பிரம்மகுமார் பூரி சகோதரர். பூரி சகோதரர் என்பது யார் தெரியுமா? இப்பொழுது இருக்கக்கூடிய டில்லி ORC இன்சார்ஜினுடைய ஆஷா சகோதரனுடைய லௌகிக தந்தை. இவர் பெங்களூரு பெங்களூரில் ஏற்கனவே இருந்தார். அவர் என்ன சொல்ல போகிறார், அவர் தன்னுடைய அலௌகிகத்தை எப்படி நம்மிடம் சொல்ல போகிறார் அப்படின்னு நாம் கேட்கலாமா? பிரம்மகுமார் பூரி சகோதரர் நம்முடைய ஆஷா சகோதரனுடைய லௌகிக தந்தை.